அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா சந்திரன் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிர பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். கலசரஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் கேது பகவானும், லாபஸ்தானத்தில் புதனும், அயனசயன போகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இருக்குது. இதனால் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. முன்னாடி உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயன்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய தேவைகள் அனைத்துமே இந்த வாரத்தில் பூர்த்தியாகும் அப்படின்னே சொல்லலாம். உங்கள் மீது ஒரு தனி மதிப்பு, மரியாதை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் உங்களுடைய தாயாரோட உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய தாயாரோட உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய மனம் விரும்புகிறபடி ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனைவி வகை உறவுகளால் ஏதாவது ஒரு உதவி உங்களை தேடி வரும். நீண்ட நாளாக செய்ய முடியாத தவித்த ஒரு வேலையை இந்த வாரத்தில் செய்து முடிச்சுட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. தந்தையார் மூலிமா ஏதாவது ஒரு ஆதரவு கிடைக்கும். நீண்ட நாளாக உங்களுடைய தந்தையாரோட சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி உங்களுடைய தந்தையாரோட ஆதரவும் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு கூட இந்த டைமு உங்களுடைய தந்தையார் என்கரேஜ் பண்ணுவாங்க.
அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எதிர்பார்க்கலாம் இந்த மகர ராசி அன்பர்கள். தொழில் அதிபர்கள் காலத்தில் இருந்த அந்த மன சங்கடம், மன சஞ்சலம் இது எல்லாமே மாறி நல்ல ஒரு நம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நம்பிக்கையாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. பெண்களை பொறுத்த வரையிலும் நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. வரன் தேடிட்டு இருக்கவங்க இந்த வாரத்தில் இருந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வாழ்க்கை துணை மூலிமா நிறைய நன்மைகள் இந்த டைமு கிடைக்க போகுது. வேற்றுமொழி பேசுகிறவங்களாலையும் நிறைய நன்மைகள் இந்த டைமு கிடைக்க போகுது. நீங்கள் பறி கொடுத்த பொருளை கூட மீண்டும் உங்களுடைய கைக்கு திரும்ப கிடைக்க போகுது. அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திரும்ப கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நினைத்த ஒரு பொருள் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். அது ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் தொழில்நுட்ப பயிற்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் படிப்பில் நல்ல ஒரு ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு சாதனையும் இந்த டைமு செய்ய போகிறீங்க. அதே மாதிரி படிப்பில் தகுந்த அக்கறை செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணும் கூடவே நல்ல ஒரு தொழிலும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. படிப்பு ரீதியாக உங்களுடைய குடும்ப ரீதியாகவும் தகுந்த ஒத்துழைப்பு இந்த டைமு கிடைக்கும். அதனால ஒரு மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். பொறுத்த வரையிலும் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு சூரியன் 1 மற்றும் 12ஆம் இடத்துல இருக்கிறார். வட்டி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு சந்திரன் சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு. வியாபாரத்திலலாம் பார்த்திங்கன்னா கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு, சில்லறை வணிகம் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த இந்த வாரத்தில் கிடைக்கும். அதனால் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வாரமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். தாய்மாமன் வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு தாய்மாமன் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். தாய் வழி சொத்துக்கள் இந்த டைம் உங்களுடைய கைக்கு வரும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீதிமன்ற வழக்குகள் சென்று அதுக்கப்புறம் தான் அந்த சொத்து உங்களுடைய கைக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம்.
புதன் 1ஆம் வீட்டில் இருக்கிறார். பணவரத்து ஓரளவுக்கு தாராளமாகவே இருக்கும். அதற்கேற்ற செலவுகளும் கொஞ்சம் வரத்தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. செலவுகளை கொஞ்சம் சிக்கனம் காட்டுங்க. குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். வெளிநாட்டுக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக முயற்சி பண்ணவங்களுக்கு இந்த டைம் பார்த்திங்கன்னா வெளிநாடு செல்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சுக்கிரன் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். திடீர்னு பார்த்தீங்கன்னா திருமணம் நிச்சயமாகும். சுப நிகழ்ச்சி கூடி வரக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறார். எதையுமே யோசித்து செய்யுங்க. ராகு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் சொந்த வீடு கட்டி குடியேறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி கேது பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். இந்த டைமு விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும், நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கும். மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா பணவரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப துணிச்சலாக செயல்படுவீங்க. ஒவ்வொரு வேலையும் ரொம்ப துணிச்சலாகவும் தைரியமாகவும் செயல்படுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. அதே மாதிரி மேல் அதிகாரிகளும் உங்களை ஏதாவது ஒரு விதத்தில் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அவங்க மூலிமா கூட நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவி இடையே இருந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளாக நிறைய குறைந்து ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஆதரவு பரிபூரணமாக கிடைக்கும். பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். புதிய நண்பர்கள் மூலியமாக ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கலில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்காவது பணம் கொடுக்கறது அல்லது வாங்கிறது, முன்ஜாமீன் போகிறது, இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சட்டம் சம்பந்தமான பிரச்சனையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொடுக்கல் வாங்கலில் யாருக்கும் நீங்கள் உதவி பண்ணுறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதிகம் பேசுவதை தவிர்த்துட்டு உங்களுடைய செயலில் கொஞ்சம் வேகம் காட்டுனீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமையும். அடுத்தவங்களை குறை கூறுறத முதல்ல நிறுத்திக்கோங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு ஆலோசனை கூறுறதையும் கொஞ்சம் நிறுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமையும். 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய மேல் அதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். சக ஊழியர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். பணத்தட்டுப்பாடு எல்லாம் நீங்கி நல்ல ஒரு நன்மையும் ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. கடித போக்குவரத்து மூலிமா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. அதே மாதிரி அவசர முடிவு எடுக்கிறத மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. உங்களுடைய மனதில் ஒரு புதுவிதமான தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா சனீஸ்வர பகவானை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய காரியத்தில் உள்ள தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். உடல் ஆரோக்கியத்தில் அந்த பிரச்சனையும் சரியாகும். அதனால் முடிந்த அளவுக்கு சனிக்கிழமையில இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.